நம்முடைய இயற்கை வளங்களை நாசப்படுத்தி நம்ம இயற்கை கொடுத்ததெல்லாம் நம்ம காப்பாத்தணும் ஐயா. நம்ம இடையில வந்தவர்கள் அவ்வளவுதான். நமக்கு முன்பு ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நம் முன்னோர்கள் இந்த மண்ணிலே மகிழ்ச்சியா வாழ்ந்தார்கள். இதுல இந்த தண்ணி சரபங்கா நதியில தண்ணியை குடிச்சாங்க, விவசாயத்தை பயன்படுத்தினாங்க. நம்ம நம்ம நோக்கம் என்ன? வருகின்ற ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நம் சந்ததியினர்கள் இந்த தண்ணியை பயன்படுத்தணும். காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம், குளோபல் வார்மிங், கிளைமேட் சேஞ்ச் அப்படின்னா என்னன்னா பருவம் மாறிட்டு வருது, இன்னும் மோசமா போக போகுது. இப்ப இன்னும் அடுத்த பத்து பதினஞ்சு ஆண்டுகளுக்கு மழை வரும், அதன் பிறகு மழையே வராதுன்னு சொல்றாங்க. அப்ப இருக்கின்ற சூழலில் நம்ம என்ன செய்யறோம்? இது போன்ற நதிகள், சரபங்கா நதியில ஒரு அணையை கட்டுங்க. தடுப்பணை வேண்டாம் எனக்கு, அணை கட்டணும், ஒரு டேம். எங்க அடிவாரத்துல அங்க இருக்கிற டேம் ஒண்ணு கட்டணும். அந்த அணையை கட்டினா போதும், உங்க சுத்தி வட்டாரத்துல எல்லா ஏரியிலும் நிரப்பலாம். எல்லா ஏரியிலும் நிரப்பணும். நிரம்பிச்சுன்னா அதுக்கு நீங்க என்ன செய்யலாம்? உங்க ஏரி, உங்க ஊர் ஏரி நிரம்பிடுச்சுன்னா, நம்ம ஏற்காடு தண்ணியிலே உங்க ஏரி நிரம்பிடுச்சுன்னா உங்க வீட்டு கிணத்துல தண்ணி கிடைக்கும், உங்க வீட்டு போர்ல தண்ணி கிடைக்கும். நீ கவர்மெண்ட் கிட்ட போய் எனக்கு தண்ணி விடு, என் ஊர்ல வந்து டேங்க் கட்டுனா வேண்டாம், உன் வீட்டுல கிணத்துல தண்ணி கிடைக்கும். அதற்கு என்ன செய்யணும்? ஒரு டேமை கட்டி அந்த தண்ணிய எல்லா ஏரிக்கும் நிரப்பி விடணும். இந்த திட்டம் பண்ண முடியாதா? பண்ண முடியாதா? திமுக முடியும், என்னால முடியும், என்னால முடியும். இதுல என்ன பொறுத்த வரைக்கும் இது சின்ன திட்டம், சாதாரண திட்டம், சின்ன திட்டம், அவ்வளவுதான். இந்த சின்ன திட்டத்திற்கு எவ்வளவு பலன்கள் நமக்கு கிடைக்குது, எவ்வளவு பலன்கள் கிடைக்குது. அப்படி இந்த தண்ணிய தேக்கி வச்சு இந்த ஏரிக்கெல்லாம் திருப்பி விட்டுட்டா எவ்வளவு வளமா இருக்கும், செழுமையா இருக்கும், பசுமையா இருக்கும், வளர்ச்சி பெறும், விவசாயம் பெருகும், தொழில் பெருகும், குடிநீர் பிரச்சனை தீரும். இந்த ஒரு சின்ன திட்டத்தினால. இது போன்ற ஆயிரக்கணக்கான திட்டங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறது. அந்த திட்டங்கள் எல்லாம் எனக்கு நிறைவேற்ற வேண்டும் எனக்கு ஆசையா இருக்கிறது. ஆனால் அந்த அதிகாரம் மட்டும் எனக்கு இல்லை. நீங்க அந்த அதிகாரத்தை கொடுத்தீங்கன்னா இது போன்ற திட்டங்கள் எல்லாம் ஆசையாக என்னால் நிறைவேற்ற முடியும். எவ்வளோ திட்டங்கள் என்னால் நிறைவேற்ற முடியும். ஒவ்வொரு பகுதிக்கும் நான் போய் பார்த்துட்டு வரேன், ஒவ்வொரு பகுதிக்கும் பார்த்தேன். இந்த சேலம் மாவட்டத்துல நமக்கு கிடைச்சது ஒரு பெரிய வரம் என்ன? நம்ம காவிரி ஆறு இந்த மாவட்டத்துல ஓடிட்டு இருக்கு. மேட்டூர் அணை இந்த மாவட்டத்துல தான் இருக்கு.
ஆனால் அந்த தண்ணியை நம்ம அனுபவிக்க முடியுமா? முடியல. இப்ப நான் உங்ககிட்ட நான் ஒண்ணு கேட்கிறேன். அதாவது இ- அதான் அது அதான் பிச்சை எடுக்கணும் அவங்க கிட்ட. நான் கேட்கிறேன், இப்போ உங்க ஊர்ல ஒரு ஏரி இருக்கு. இந்த ஏரியில மதுகு இருக்கு. அந்த மதுகுக்கு ஒட்டினப்பல உங்க நிலம் இருக்கு. ஆனா உங்க நிலத்துக்கு அந்த தண்ணி வராம கடைசியில இருக்கிற நிலத்துக்கு அந்த தண்ணி எடுத்துட்டு போனா நீ சும்மா இருப்பியா? சண்டை போடுவல்ல, தட்டி கேப்ப இல்ல நீ? யோ, எனக்கு தான் ஏன் முதல்ல தண்ணி வரணும், என்னை விட்டுட்டு கடைசியில இருக்கிறவனுக்கு போய் எப்படிதான் தண்ணி எடுத்துட்டு போவேன்னு நீ சண்டை போடுவியா இல்லையா? அதே நிலைதான் உங்க ஊர்ல காவேரி இருக்கு, உங்க ஊர்ல டேம் இருக்கு. இந்த தண்ணியை நீங்க அனுபவிக்க முடியாம யார் யாரோ பின்னாடி அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. நீங்க ஏன் அனு அமைதியா இருக்கிறீங்க? ஏன் அமைதியா இருக்கிறீங்க? நீங்க கேட்டாதானே கிடைக்கும், நீங்க நின்னாதானே, நீங்க போராடினா தானே உங்களுக்கு தண்ணி கிடைக்கும். நாங்க உங்களுக்காக நாங்க போராடிட்டு இருக்கிறோம். முப்பது ஆண்டு காலமாக மேட்டூர் உபரி நீர் திட்டத்தை தமிழ்நாட்டு சேலம் மாவட்டத்து மக்களுக்கு கொடுங்க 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 எத்தனை போராட்டம் நாங்க செய்யணும். நாங்க எதுக்குயா போராடணும்? உங்களுக்கு தண்ணி வர்றதுக்கு நாங்க போராடுறோம். ஆனா உங்களுக்கு அது ஒரு உணர்வு எதுவும் இல்லையா? உங்களுக்கு கோபம் வரலையா? ஆத்திரம் வரலையா? எங்கிருந்தோ வந்து எங்களுக்காக போராடுறான்னு நமக்கு கோபம் வரலன்னு அப்படி எப்படி அந்த உணர்வு இல்லையா உங்களுக்கு? நியாயமா நீதி, இயற்கை நீதி, நேச்சுரல் ஜஸ்டிஸ். நீங்க அந்த தண்ணியை முதல்ல அனுபவிச்சு அதற்கு பிறகுதான் அடுத்தவங்க அனுபவிக்கணும். ஆனா நீங்க நமக்கு வந்தா சரி, வரலனாலும் நமக்கு என்ன? ஆனா என்னால அதை பொறுத்துக்க முடியலையே.